மாதமடம் மனுவர் சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமைடா அருமை பிடி மாடு பிடி மாடு வா. அப்படி பிடிக்கணும், சந்தேகம் இல்லாம பிடிக்கணும். தவறி வேல்முருகன் மாடு பாசியாபுரம் மூர்த்தி.
தயவு செய்து கலெக்ஷன் பண்ண கொஞ்சம் வெளியே கொஞ்சம் கலெக்ஷன் பண்ண கொஞ்சம் வெளியே.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
இங்க பாரு, கஷ்டப்பட்டு ஒழுங்கா நில்லுங்க. யாரு
ஏங்க கமிட்டி கமிட்டி
நீங்க சண்டை போடாம வருங்க மாப்ள.
கமிட்டி கமிட்டி
சண்டை ஓடாதியப்பா, சண்டை ஓடாம முடியப்பா.
Photography மாற்றார் மணிமாறு.
407 300 வெளியே அனுப்புங்க.
தயவு செய்து சண்டை ஓடாதீங்க, இல்லைன்னா வெளியே விட்டுருவோம். சண்டை ஓடாதீங்க தயவு செய்து.
அப்பா அதே
எத்தனை மாடு
கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாதமடம் கள்ளிக்குடி SR Rajesh மாடு. மாட்டின் பேர் குட்டம்.
நூறு மாட்டோட பாருங்கம்மா. அடுத்த பேஜுக்கு
இந்த பேச கடைசி 10 மாடு.
இந்த பேரு கடைசி 10 மாடுகள்.
தம்பி இப்பயே மாடு பிடிச்சுக்கீங்க. கடைசி 10 மாடு.
கடைசி 10
சூப்பர் சூப்பர் அருமையான பிடி மாடு பிடி மாடியா.
மாடியா.
அவன் சிறந்த வீரர்கள் ரெடியாக்கிங்க. தொடிச்சி அம்மன்
கண்ணன் நாடு இந்தியா ராணுவ வீரர் கார்த்திக் மலையான் காலை.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா. சொன்னா சொன்னது வீரருக்கு பரிசு கொடுத்து விடு. இந்த மாட்டை முடிச்சாக்க இன்னொரு பரிசு சேர்த்து கொடு.
ஏய் கமிட்டி
மாடு வெட்டாது, ஏய் மாடு வெட்டாத, மாடு கேட்டு சத்தியா
சார் சொல்லுங்க.
அதை வெளியே போக சொல்லுங்க.
டேய் அங்க நிக்கிற வெளியே இருங்கப்பா, தயவு செய்து. எல்லா கூட்டம் நிக்கிற வாங்க, எல்லா கூட்டம் நிக்கிற வெளியே இருங்க.
தம்பி நிக்கிற பசங்க வெளியேற்று வெளியேற்று.
பரத்து
இதை வெளியே வாங்க.
பரத்து அவங்க போய் அப்படியே வெளியேற்று, எல்லாத்தையும் போக சொல்லு.
இப்படி போங்க, எமர்ஜென்சி எக்ஸிட்ல போங்க. இங்கிட்டு வா பரத்து. இந்த இப்ப கேட்டு இங்க இருக்காங்க, இதுல போங்க. மாடு வெட்டலாமா சார்? மாடு கவுரு வைக்கலாமா சார்?
ஓகே பண்ணுங்க.
கவுரு வைக்கலாமா?
மாதமோட இலங்கிப்பட்டி
மாடு
சல்லிக்கோடாங்கிப்பட்டி புதூர் மாடியா. 6 பை 6 மாடு. ஓடிகே மாடு அப்படின்னா ஓடிகே மாடுனா என்னப்பா?
மாடு தேடுறது.
மொத்த வீரன் எத்தனை சொல்ல சொல்லு. மொத்த வீரன் ஏன் மொத்தம்ல ரீடிங்ல உள்ள எத்தனை பேரு? ரெண்டு மாடு பிடிச்சவங்க எத்தனை பேரு?
Super super super.
கடைசி
முடி மாறியா மாடு புடி மாடா.
இப்ப கடைசி வீரர்
இப்ப வர்ற மாடாதா? ஏ மாடுகள் தம்பி
டோர்
முடிச்சால ஏஎஸ் புள்ள சார்பாக பவர் கணேஷ் சார்பாக எல்லாம் கொண்டு வருகிறார்.
ஒரு மாடோட டோர் க்ளோஸ் பண்ணிக்க.
மாடு புடி மாடா.
இப்ப கடைசி வீரர்
இப்ப வர்ற மாடாதா? ஏ மாடுகள் தம்பி
டோர்
முடிச்சால ஏஎஸ் புள்ள சார்பாக பவர் கணேஷ் சார்பாக வாடிப்பட்டி விமலகிருஷ்ணன் மாடு.
ஒரு மாடோட டோர் க்ளோஸ் பண்ணிக்க.
சூப்பர் புடியா, சூப்பர் புடி மாடு.
சாப்பாடு கட்டி கொடுங்க.
அங்க
டீமுக்கு சாப்பாடு கட்டி கொடுங்க.
கேளு, அங்க போய் கேளு. நீ ஏன் இல்லைன்னு சொன்னா அங்க போய் கேளுங்க.
மாடு குடி மாடு தான். 3 ஜம்ப் ஆயிடுச்சுல, தெரிய வேண்டாமா உங்களுக்கு? 3 சுத்துல 3 ஜம்ப் தான்.
வெற்றி பெற்றது மாடு வெற்றி பெற்றது.
பிரேம எழுதுங்க பிரேம.
மருதோட பழங்காலத்தை முடியாண்டி சேர்ற மாதிரி லக்கி முகேஷ் SSK Sivanmani மாடு. கொடி வீரன் மாடு, கொடி வீரன் மாடு. சூப்பர் தம்பி, கொம்ப பிடிக்க மாடு குடி மாடு வா.
தம்பி கிளம்புற. ஏய் விழா கம்பி என்ன? ஏய் தம்பி வாங்க. தம்பி வெளியேற்று வெளியேற்று விழா.
சிவகங்கை நானூறு நாடு தமராக்கி முக்கியாக்கி நினைவாக மதுரை சரந்தாங்கி தேடி முடிஞ்சா ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
கடைசியா அப்பா அந்த
கட்டு சார். நிப்பாட்டியாச்சா? நிப்பாட்டியாச்சா?
இதுவரை இந்த பேஜ் வரைக்கும் லீடுங்க. 27 2 மாடு, 105 6 மாடு.
11 பேர். இதுல இருக்க எத்தனை பேர் இருக்கீங்க? இதுல எத்தனை பேர்ப்பா? அதான் சரிடா. ஏய் அதிகாரிகிட்ட கேட்டு ஆட லூசு மாதிரி ஏன் பறக்கிறா? பட்டப்பட பாடுகிற மாதிரி சொல்றா.
அவரு இந்த சரவணன் தம்பி, அவர் அப்படித்தான் இருப்பாரு. ஆமா, கொஞ்சம் பாருங்க.
சார் 11 வீரர்கள் இருக்காங்க சார்.
அவரை வர சொல்லிடலாம் சார்.
இவங்க ஒரு 30 இருக்காங்க சார்.
பேசுவோம் சார். மணி 1:15, வெறும் 80 மாடு. இன்னும் ஒரு மணி நேரத்துல ஜல்லிக்கட்டு முடிஞ்சிடும்.
அதான் சார், நிறைவு பண்ணிடலாம் சார்.
ஆமா, அதனால வெற்றிகரமா இன்னும் 1 hour தான் ஜல்லிக்கட்டு. 2:30 மணிக்கு நிறைவடையுது.
நம்பர் கூப்பிடுவா?
போட்டுருங்க, கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
தம்பி நம்பர் 27 வாப்பா.
27 105 81.
இரு இரு.
27 இருக்கா தம்பி? 27 வாங்க, 105 வாங்க, 81 வாங்க, 149 வாங்க, 148 வாங்க, 213 வாங்க, 224 வாங்க, 220 வாங்க, 256 வாங்க, 406 வாங்க, 416. தனியா நில்லுங்க, வந்து தனியா நில்லுங்க.
தனியா நில்லு, தனியா நில்லு. இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அந்த ஓரத்துல நில்லு. அங்கே நில்லு. அப்பதான். ஏய் ஒண்ணுயா அந்த ஓரமா வாயா தம்பி, ஓரமா.
தம்பி, ஏய் பச்சை சட்டை ஓரம் பேசாம பேசாம. அடே தம்பி பச்சை சட்டை அதே இருக்கு. நேரம் 27 வாங்க, 81 வாங்க, 140. தம்பி தம்பி ஐயோ பச்சை சட்டை அவங்க பேசுறதா பேசிக்கிறீங்க. ஏ உன்னை எங்க போக சொன்னீங்க? அங்க போக அண்டாத கூட்டு பண்றீங்க. இரு தம்பி,
வாங்க வாலண்டியர்ஸ்.
தம்பி 27ஆம் நம்பர் 2 மாடு பிடிச்சிருக்கீங்க. 100
அப்புறம் சொல்லணுமே, இவங்களை உள்ள வர சொல்லணும்.
உள்ள வர சொல்லிக்கிறீங்க.
தம்பி தம்பி நம்பரை திருப்பி நில்லுங்க எல்லாரும். 148. ஆ சரி, ஆ சரி. ஆ டேய் அடுத்த ஆடியா, டேய் இந்த லூஸ் அடிங்க திரும்புடா. 149. அடுத்து நீ திரும்ப தம்பி, அவனு திரும்ப சொல்லு. பூரா கிறுக்கு பிடிச்சி போயிச்சிருக்காங்கிறீங்க. சரி, 4 பேர் வந்துட்டாங்க, மிச்ச ஆளுங்கெல்லாம் வாங்க, வேகமா வாங்க. தம்பி 27, 213, 224, 220, 256, 406, 416.
தம்பி உங்களுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் டைம். 5 நிமிஷம். தப்பா எடுத்துக்காதீங்க, டைம் இல்ல.
அப்புறம் வந்தீங்கன்னா அதிகாரி ஒத்துக்கிட மாட்டாங்க, தயவு செய்து வாங்க. வந்துட்டியா?
தயவுசெய்து வாங்க. யாரு?
இவன் எங்க இருந்து வர்றேன்?
ஏய் இங்கிட்டு வா தம்பி. அந்த தேவையில்லாத கொஞ்சம் வெளியே போயா. ஏய் வெளியில போங்கயா, தண்ணியை குடிச்சு போங்கயா. போங்க, கடைசியா
406 எங்க? 406 எங்கப்பா? கொஞ்சம் பொறுவை. 406 எங்க? 406 தம்பி அங்க போப்பா. தம்பி 406. ஏன்டா இந்த சத்தம் எடுக்கிறீங்க? டேய் டேய் உங்களுக்கு மனசாட்சி இல்லையாடா? டேய் அவனை கூப்பிடா, அவனை அடியாட மாட்டேன் எத்தனா லூசா நீ. தம்பி இங்க இருப்பா, கொஞ்சம் பொறுப்பா.
அபிஜித்து தம்பி, உன் பையன் என்ன வர சொல்லுங்க.
220.
எந்த இருந்தாலும் சரி, உங்க கூட வந்த டீமா தான் வர சொல்லுங்க. டைம் இல்ல. நம்பர் வாசிங்க, திருப்பி வாசிங்க. சிங்கக்குரல் சரவணன் நம்பர் நம்பரை மறுபடியும் வாசிங்க.
தம்பி வர்றீங்களா இல்லையா? சார் இவங்க 5 பேர் மட்டும் வந்திருக்காங்க சார்.
அது வர வரைக்கும் நீங்க பொறுத்து.
தம்பி இருப்பா, அவங்க ரீடிங் சொல்லிடு, ரீடிங் சொல்லு. தம்பி அபிஷ்டர் நம்ம திரும்பப்பா.
தம்பி அபிசித்திர 81 8 மாடு.
தம்பி 406 சுண்டு 11 மாடு. போன முறை தம்பி 149 7 மாடு. 148 18 மாடு. 105 6 மாடு.
தம்பியா
87 இல்லடா.
இல்ல இல்ல
ஏய், இங்க ரெண்டு பேரும் ரெண்டு மாட்டை போட்டிருக்கீங்க. அப்ப அது மாடு போடணும்ல.
அந்த செட்ல ரெண்டு பேரும் சொல்லியிருந்தீங்க.
கோச்சுக்கா தம்பி, நியாயமான நடக்கிற ஜல்லி அண்ணன் ஜல்லிக்கட்டு, உங்க ஜல்லிக்கட்டு.
எத்தனை? ஆறு ரெண்டு மாடா?
தம்பி கொஞ்ச நேரத்துக்கு மேல என் மையன் வந்தியா அந்த மாடையை
சரி தம்பி.
ஓகே, மாடு அவுக்கலாம்.
சார் சார்
மாடு last match, last match, last match என்னங்க?
தம்பி தம்பி இந்த ரீடிங்ல உள்ளவங்க சொல்லிடு, பாத்துக்க.
லாஸ்ட் மேட்ச், லாஸ்ட் மேட்ச்.
அதே மாதிரி எண்ணிக்கை சரியா இருந்துக்க. அப்பப்ப டவுட் இருந்தா சரி பண்ணிக்க.
தம்பி உங்களுக்கு சொன்ன எண்ணிக்கைலாம் கரெக்ட் தானே? ஏய்
தம்பி இன்னொன்னு சொல்றேன், சண்டை வந்தா சார் இருக்க தூக்கி
ஏய் மாடு மாடு மாடு.
சென்னை வளர்ச்சி.